கட்சியில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் காளியம்மாள் போன்றவர்கள்லாம் பிரச்சாரத்துக்கே வரலங்க. கூட இருக்கிற இடத்துல மூட்டை பூச்சி மருந்து விற்கிற கடையிலே மூட்டை பூச்சி இருந்ததுன்னா எப்படிங்க அது மார்க்கெட்டில் விலை போகும்? அதனுடைய தரம் அவ்வளோதானே. கூட இருந்தவங்களும் யாருமே இல்லை, எல்லாம் வெளியில் வந்துட்டாங்களே, வெளியில் வந்துட்டு இருக்காங்களே.
ம்.
முதல்ல நிர்வாகிகள் வந்தாங்க, த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்தாங்க, ஒட்டுமொத்த பேர் வந்துட்டாங்க சார். அது மட்டும் இல்லாமல் இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பித்தலாட்ட அரசியல், பிரிவினை அரசியல். மாநாடு நடத்தினாரு. அப்போ என்ன சொன்னார்?
ஆ.
ஒன்று இந்த பக்கம் இரு, இல்லை ஒன்று அந்த பக்கம் இரு, நடுவில் இருந்து லாரி அடிச்சு சாப்பின்னு சொல்லிட்டு விரக்தியில் பேசினார். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு ஜால்ரா போட்டார். ரஜினிகாந்த் அவர்களை கன்னடர்னாரு, மராட்டியர்னாரு, என்னென்ன டைலாக் பேச முடியுமோ டைலாக் பேசுறாரு.
ஆ.
உலகத்தில் இவர் தான் ஆம்பளை, அவர் பொம்பளை, இதான் பேச்சிலே ஆம்பளை பொம்பளை. நான் என்ன சொல்றேன், தமிழ் சித்தாந்தத்தை பத்தி பேசுறேன், திராவிடரை திருடன்னு திட்டுறேன், ஆரியர் உனக்கு வேணுமா? மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஆரியர்கிட்ட நம்ம நம்ம மாட்டி அவ அவதிப்பட்டதை மறுக்க முடியுமா? மறைக்க முடியுமா? மறந்துட முடியுமா? அப்பேற்பட்ட ஆரியர்கிட்ட போய் மீண்டும் மாட்டினா என்ன ஆகும்? இப்போ பொறுத்த வரைக்கும் இனிமேல் எக்ஸ்போஸ்ட் அத்தனை பேரும் வெளியில வந்துகிட்டே இருக்காங்க. அவரை பத்தி அவர் டோட்டலா ஒரு லையர், ஒரு பொய்க்காரரு, ஒரு வாயில உண்மை என்பதே வராதுன்ற அளவுக்கு தகவல்கள்லாம் வெளியில வந்துருச்சு. யா எந்த சமுத எந்த ஈழத்தமிழை பத்தி உயர்வா பேசினாரோ அந்த ஊழ போராளிகளுடைய ஈழ போராளிகளுடைய பெண்களே வந்து இவருடைய தரமற்ற செயலை விமர்சனம் பண்றது அதனுடைய எடுத்துக்காட்டு. இவர் திராவிடருங்க, இவர் ஒரு மலையாளி. இவரே சொன்ன வார்த்தை, நான் ஒரு மலையாளி, எனக்கு தமிழ் மலையாளம் பேச தெரியும், தமிழ் தான் பேச தெரியும்னு சொன்னார். இவர் பல நூற்றாண்டுகளுக்கு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னோக்கி தலைவர்களை தான் பேசுவார். வள்ளுவம் பேசுவார், வள்ளுவரை பத்தி பேசுவார், வேலுநாச்சியாரை பத்தி பேசுவார், இரட்டை மலை சீனிவாசை பத்தி, அந்த மாதிரி நூறு ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், இரண்டாயிரம் ஆண்டுகள் சமணத்தை பத்தி பேசுவார், சைவத்தை பேசுவார், வைணவத்தை பத்தி பேசுவார். ஆனா இவருடைய தகப்பு தாத்தாவனுடைய முன் அப்பா, இவர் தாத்தாவோட அப்பா பத்தி இவர் பேச சொல்றது இவர் ஒரு மலையாளின்னு தெரிஞ்சிடும். அதனால ஒருபோதும் இருபது இருபத்தி ஆறு உன்னுடைய பாட்சா பலிக்காது, படுதோல்வி அடைவாய். உன்னை பற்றி பேசுறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை இனிமேல். ஏன்னா பேச வேண்டிய காலம் பேசிட்டோம், மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சேனல் எடுத்துட்டீங்கன்னா யார் எங்கே போய் நல்லது கெட்டதில் போனாலும் சீமானை விமர்சனம் செய்து சீமானுடைய மட்டகரமான செயல்பாடுகளை பற்றி விமர்சனம் செய்வதை கண் கூட நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன், பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
MATTEBOX நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நமதுரிமை காக்கும் கட்சி, அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் செங்கை பத்மநாபன் அவர்களை பார்க்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சீமானை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். பட் இருந்தாலும் சீமான் வந்து ஒவ்வொரு டைம் நம்ம பேசுறதுக்கு ஏற்ற மாதிரி வெவ்வேறு பாயிண்ட் விஷயத்தை பண்ணிட்டு தான் இருக்காப்புல.
ஆமாம், ஒரு யூடியூப்பில் வந்து ட்ரெண்டிங் ஆகிறதுக்கு அதனுடைய வருமானம் பெருசாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஏன்னா
அந்த ட்ரெண்டிங் கோசம் ஏதாவது பேசிகிட்டு இருப்பார்.
இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா சார், மொதல் வந்து விஜய் எதிர்த்தார், விஜய் ஆதரிச்சார், அதுக்கப்புறம் வந்து திராவிடத்தை பயணிச்சார், திருப்பி திராவிடத்தை எதிர்த்தார், பெரியார் எதிர்த்தார், மாறி மாறி பயணிச்சுட்டு வந்தாப்புல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து ஒரு அவர் ஆக்சுவலாக வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து அது ஆதவ் அர்ஜுனா வந்து உள்ளே வந்தார்.
சந்திச்சிருக்கார்,
உள்ளே வந்தவொடனே அவர் பிரசாந்த் கிஷோர் கூட்டு வந்தார். ஸோ அவர் ஒரு கட்சி, அரசியல் கட்சியாக வந்து பயணிச்சுட்டு இருக்காரு.
மாநாடு நடத்தினார். அப்போ என்ன சொன்னார்?
ஆ
ஒன்று இந்த பக்கம் இரு, இல்லை ஒன்று அந்த பக்கம் இரு, நடுவில் இருந்து லாரி அடிச்சு சாப்பின்னு சொல்லிட்டு விரக்தியில் பேசினார். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு ஜால்ரா போட்டார்.
ரஜினிகாந்த் அவர்களை கன்னடர்னாரு, மராட்டியர்னாரு, என்னென்ன டைலாக் பேச முடியுமோ டைலாக் பேசுறாரு.
ஆ
உலகத்திலே இவர் தான் ஆம்பளை, அவர் பொம்பளை, இதான் பேச்சிலே ஆம்பளை பொம்பளை அப்படி பேசினார்.
ரைட்டு. ஆ
ஆனால் என்ன பண்ணார், கூனி குறுகி ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணார் இல்லையா?
கரெக்ட். ஆ
இப்போல்லாம் ஒரு நீலசாயம் வெளுத்து போச்சு இல்லையா, பிரபாகரனுடைய ஃபோட்டோவே இல்லைன்னு எடிட் பண்ணவரே சொல்லிட்டார்.
ஆ ஸோ அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோட்டோ பார்த்து உங்க கருத்து சார் ஆக்சுவலாக?
ஆமாம், எடிட் எடிட் பண்ணுறவர் எடிட் பண்ணவரே சொல்லிட்டாரே சார், அதுக்கு மறுப்புக்கு தெரிவிக்கலையே.
ஆ
எடிட் பண்ணவரே சொல்லிட்டார், நான் தான் பண்ணி கொடுத்தேன், பேச முடியுமா, எனக்கு ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டார் இல்லையா?
கரெக்ட். ஆ
அந்த மாதிரி இவர்கள் எதுக்கு எடுத்தாலும் பித்தலாட்டம் பண்ணிட்டு இருப்பார். அதே மாதிரி இப்போது விஜய்க்கு பிரசாந்த் கிஷோர் வந்தது திமுக அதிமுகக்கு மிகப்பெரிய கலக்கம்.
ஓ ஆ
அதனுடைய வெளிப்பாடு, விரக்தியினுடைய வெளிப்பாடு. உடனே என்ன சொல்றாரு, உடம்புக்கு கொழுப்பு, பண கொழுப்பு இருக்கவங்க ரெண்டு பேர் ஆடுறாங்கன்னா, உனக்கு கொழுப்பு இருந்து பொம்பளைங்களுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணுவேன், அவங்க கொழுப்பை வச்சுட்டு பணத்தை வச்சுட்டு மக்கள் சேவைக்கு தானே வராங்க.
ரைட்டு. ஆ
அதில் வந்து நீங்கள் இப்போ சொல்ல முடியாது இல்லையா? அதுவும் பிரசாந்த் கிஷோர் சாதாரண என்ன, பத்து பதினஞ்சு முதலமைச்சர்களை உருவாக்குற பெருமையும் உருவாக்கி கொண்டிருக்கின்ற பெருமையும் மம்தாவை உருவாக்குனது அவர் தான்.
கரெக்ட். ஓ ஆ
ஸ்டாலின் ஆட்சிக்கு பெரிய பங்கு ஜெகன்மோகன் ரெட்டி, அது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம், நிதிஷ்குமாரை சொல்லிகிட்டே போகலாம் லைனாக. மோடி, ராகுல் காந்தி, அரசியல் வியூகரை வியூகம் அமைத்து தரும் ஒரு நிபுணரை போய் சந்தித்தது வந்து பெருமை தானே.
ம் ரைட்டு.
இது விரக்தி
இல்லை, விஜயோட வருகை வந்து சீமானுக்கு மே உண்மையிலே ம மனதுக்குள்ள வந்து மிகப்பெரிய அச்சமாக இருக்குமா?
சார். இந்த இந்த தேர்தலை இடை இடைத்தேர்தலில் தனியாக நிற்கிறார் சார். அதிமுகனுடைய திமுகவுக்கு எதிர்த்து ஒரே கட்சிங்க. ரெண்டு லட்சம் வாக்கில் அவங்க ஒன்னேகால் லட்சம் வாங்கினாங்கன்னா, ஒன்று பத்து வாங்கினாங்கன்னா மீதி எண்பது அறுபது இருபது தானே சார் போட்டிருக்கணும். மாற்று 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 சொல்லணும். Is exposed. ஒருபோதும் இவர் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்
ஒட்டுமொத்த கட்சியும் வெளியில் வந்துட்டாங்க சார். கட்சியில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் காளியம்மாள் போன்றவர்கள்லாம் பிரச்சாரத்துக்கே வரலங்க. கூட இருக்கிற இடத்துல மூட்டை பூச்சி விற்க மருந்து விற்கிற கடையிலே மூட்டை பூச்சி இருந்ததுன்னா எப்படிங்க அது மார்க்கெட்டில் விலை போகும்?
ஓ
அதனுடைய தரம் அவ்வளோதானே. கூட இருந்தவங்களும் யாருமே இல்லை, எல்லாம் வெளியில் வந்துட்டாங்களே, வெளியில் வந்துட்டு இருக்காங்களே.
ம்
முதல்ல நிர்வாகிகள் வந்தாங்க, த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்தாங்க, மொத்த ஒட்டுமொத்த பேர் வந்துட்டாங்க சார். பல கட்சியில் இணைஞ்சிட்டு இருக்காங்க.
போன வாரம் வந்து ஒரு ப்ரெஸ் கிளப்ல வந்து பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் வந்து பிரிஞ்சவங்க வந்து என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் தமிழ் திராவிட தமிழ் தேசியம்ன்ற வந்து நாங்கள் புதுசாக ஒரு கட்சியாக நாங்கள் ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறோம், ஆரம்பித்து நாங்கள் வந்து வேல்மு தாவாக்களை வந்து சேர்த்து இணைக்கிறோம் அப்படின்னு பேசியிருந்தாங்க.
இயக்கம் காண போகிறோம். வேல்முருகநாதா
ஸோ அதுக்கு அவங்க ஒரு சவால் விட்டு, நான் சொடக்கு போட்டு சீமானுக்கு சவால் விடுறேன், நாங்கள் அதாவது எங்கள் மேலே பழி சுமத்துற சீமான் நாங்கள் கேட்குற கேள்வி பதில் சொல்ல முடியுமா, அவர் செய்கிற எல்லா பித்திரமும் தெரியும்ன்ற மாதிரி அவர் ஒரு பங்கா பிரிச்சுட்டார்.
ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் வெளியில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையை சொல்கிறாங்களே சார்.
ம்
ஃபோட்டோ ஷூட்டுன்ற தெரிஞ்சு போச்சு. சினிமா ஷூட்டிங்கில் பயிற்சி எடுக்கப்பட்ட ஷூட்டிங் எடுக்கப்பட்ட ஒரு போலி துப்பாக்கியை ஷூட்டிங் போலீஸ் மாதிரி அதை பயிற்சி எடுத்த மாதிரிலாம் சொல்லியிருக்கார் இல்லையா?
கரெக்ட். ம்
அவர் எக்ஸ்போஸ் சார். சார் அதெல்லாம் விட்டுருங்க சார். இருபத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு சார். இவர் அத்தனை கட்சின்னு இருந்தால் மூவாயிரம் ஓட்டு கூட வந்திருக்காதுங்க.
ஓ
இவர் வந்து ஆரிய சீமானா மாறிட்டார்.
ஓ
திராவிட சீமான்ட்டு இவர் இவர் திராவிடருங்க. இவர் ஒரு மலையாளி. இவரே சொன்ன வார்த்தை, நான் ஒரு மலையாளி, எனக்கு தமிழ் மலையாளம் பேச தெரியும், தமிழ் தான் பேச தெரியும்னு சொன்னார். இவர் பல நூற்றாண்டுகளுக்கு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னோக்கி தலைவர்களை தான் பேசுவார். வள்ளுவம் பேசுவார், வள்ளுவரை பற்றி பேசுவார், வேலுநாச்சியாரை பற்றி பேசுவார், இரட்டை மலை சீனிவாசரை பற்றி, அது மாதிரி நூறு ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், இரண்டாயிரம் ஆண்டுகள் சம சமணத்தை பற்றி பேசுவார், சைவத்தை பேசுவார், வைணவத்தை பற்றி பேசுவார். ஆனால் இவருடைய தகப்பு தாத்தாவனுடைய முன் அப்பா, இவர் தாத்தாவோட அப்பா பற்றி இவர் பேச சொல்கிறது, இவர் ஒரு மலையாளின்னு தெரிஞ்சிடும். தயவு செஞ்சு ஈச மலையாளி, அவர் செந்தமிழுன்னு அல்ல, ஒரு மலையாள நபர் ச தமிழ் தேசியத்துக்கு தலைவனாக இருப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது, ஏற்க முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பித்தலாட்டு அரசியல், பிரிவினை அரசியல். நீங்கள் போய் என்ன சொல்லியிருக்காரு கடந்த காலத்தில், என்னமோ சொன்னார் சார், இந்த தேர்தலில் போய் ஆரியர்களுக்கு முழுக்க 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 சப்போர்ட், திராவிடர்களை எதிர்த்து பேசுகிறாரு, திரா ஆரியர்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரு.
ம்.
அதனால் பெரியாரை விமர்சனம் பண்ண ஏற்றுக்கொள்ளாத ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தினுடைய வாக்கும் பிஜேபியினுடைய வாக்கும், அவர் பிஜேபிக்கு மிகப்பெரிய முதல்ல சொல்லுவோம் பி டீமு, அந்த டி சி டீமு, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆமாம். ஆ.
நேரடி ஒரு பேட்டியில் சொல்கிறாரு அண்ணாமலை சீமானை சப்போர்ட் பண்ணி பேசுகிற, பல முறை சொல்லிட்டேன், போர் அடித்து சொல்லி அவர் மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுறாரு. ஆனால் ஒன்றே ஒன்று தான் சொன்னார் ஆச்சரியமாக, தூக்க இருபத்தி மூணாயிரம் வந்துச்சு, இதே ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வந்திருந்தா சீமான் பேசியது மிகச்சிறந்த பேச்சு, சீமானுடைய பேச்சுக்கு எங்களுடைய ஆதரவு சொல்லியிருப்பார்.
ஆ.
இருபத்தி மூணு இருபத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கி மண்ணை கவ கவிட்ட கட்டுத்தொகையை இழந்த காரணத்தினால், டெபாசிட்டே போயிடுச்சுல சார், இழந்த காரணத்தினால அவர் கொஞ்சம் தூக்கலாக பேசிட்டார் பெரியாரை பற்றி.
ஆமாம், ஆமாம். ஆ.
பேசுறதுல எனக்கு தூக்கலாக இருக்குன்னு கே இறக்கி என்ன இருக்குது. இப்போ ஒரு மறைந்த தலைவரை பற்றி அவர் பேசக்கூடாது. இவரே பல முறை சொல்லியிருக்காரு, ஆடு மாடு தான் நான் மேய்ச்சிட்டு இருப்பேன் ராமநாதபுரத்தில், அதை தாண்டி நான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு கோல வச்சிருக்கேன்னா அதுக்கு முழுக்க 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 காரணம் பெரியாருடைய இது, பெரியாருடைய சிந்தனையும் அவருடைய செயல்பாடுகளும்.
ம்.
அதனால் ஆயுட்காலம் முழுக்க அவருக்கு நான் விசுவாசமாக இருப்பேன்னு சொன்னவர் தானே இவர்.
கரெக்ட். ம்.
ஆனால் இன்றைக்கி சித்தாந்தம் மாற்றி மாற்றி பேசுவாருங்க. ஒருபோதும் அது கிரெடிபிலிட்டி போச்சுங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சியே அல்ல, அது அத்தனை பேருக்கும் தெரியும்.
ம்.
அவருடைய பாடி, அவருடைய உடல் மொழியே தெரியுமேங்க. அவர் முதல்ல எப்படி பேசுவார், இப்போ எப்படி பேசிட்டு இருக்காரு. அதனால
சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா காளியம்மாள் வந்து கட்சி விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? இப்போ பரவாயில்ல பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் போயிட்டேன்னு சொல்கிறாங்க.
அவங்க போகமாட்டாங்க, அவங்க போகமாட்டாங்க, அவங்க எப்பயோ போயிட்டாங்க, மனதளவில் போயிட்டாங்க. அவங்க எப்போ போவாங்கன்னா இவர் வெளியில் அனுப்பிச்சா போவாங்க, இல்லைன்னா அது நீங்கள் இருந்து என்னங்க பிரயோஜனம்?
அப்போ அது வரைக்கும் இருப்பாங்கன்றீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருப்பாங்கன்றீங்களா? இப்போ
கோமா ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி தானேங்க. ஒரு நான் உயிரோடு இருக்கிறேன், பணி செய்யணும், பணி வாங்கணும், அப்படி இருக்கணும். நான் கோமா ஸ்டேஜில் இருந்தால் நான் இருந்து இல்லை இல்லை கோமா இந்த தேர்தலில் வரல இல்லைங்க அவங்க.
ம். கரெக்டு. ம்.
அது காரணம் என்ன, கோமா ஸ்டேஜில் இருக்காங்க. இவர் அந் யார் யாருக்கோ பதவி போட்டிருக்காரு, காளியம்மாளுக்கு பதவி போடல இல்லை. எந்த அளவுக்கு அந்த அம்மா முன்னிலை இருந்து அந்த பிசுறுன்னு சொன்னதெல்லாம் மனசை உறுத்தும்ல சார்.
ம். ஆமாம். ஆ. ஆமாம், எனக்கு தா நாம் தமிழ் கட்சியிலே பார்த்தீங்கன்னா காளியம்மாள் அவங்க நின்ன தொகுதியில் தான் போன எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அதிக ஓட்டு
ஆ ம் பாலியலுடைய இப்போ யார் இருக்கிறது கூட இருக்குது, சாடை துரைமுருகன் ஒருத்தர் இருக்கார், ஒரு ஒரு இடும்பாவன் கார்த்தி இருக்கார், ஒரு இஸ்லாமிய பெண், ஒரு பாவம் ஒரு புரியாத ஒரு குழந்தை அங்கே இருக்குது.
இடும்பாவனம் கார்த்தி.
அது அதுக்கு கெட்ட பேர் வரும்னு வரும்.
அதை புரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு வெளியில் வந்துடுன்னு சொல்லி நேரடியாக ஒரு தொலைக்காட்சியில் அவங்க பங்கேற்ற போது நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்து, தயவு செஞ்சு நீங்கள் வெளியில் வாங்கம்மா, அது பாலியல் குற்றம் செய்கின்ற ஒரு கூடாரம், பாலியலுக்கு உச்சம் தொட்ட இடம், அங்கே பாலியல் வன்மத்துக்கு அவங்க கணக்கே இல்லை, அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் போகாதீங்க. அவர் தலைவரும் பல பெண்களை நாசம் பண்ணிட்ட வரலாறு உண்டு. அவர் கூட இருந்த துரை சாட்டை துரைமுருகன், முத்துக்குமாரன் அவர்களுடைய மனைவி வேணும், அவருடைய சொத்து வேணும், அந்த அவருடைய சமாதியை எடுத்துட்ட ஒரு ஒரு மோசமான ஒரு பேர் வழி. இடும்பாவனம் கார்த்தி ஒரு பொண்ணை காதலிச்சு கர்ப்பமாக்கி பாலியல் பொது வழியில் வர்ற அளவுக்கு பேசப்பட்ட ஒரு விஷயம். சக்திவேல் என்பவர் அவருடைய நிறுவனத்தில் எழுபத்தஞ்சு சதவீத பணி நாம் தமிழர் கட்சி பணி தான் போகுது. அவர் நாற்பது பெண்களை நாசம் பண்ணியிருக்காரு என்று மூணு பேர்கள் வந்து மூணு பெண்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் இது வரைக்கும் கைது நடவடிக்கை இல்லை சார். இப்போ திமுக வேடிக்கை பார்த்தால் திமுக மீது மிகப்பெரிய ஒரு அவப்பெயர் உருவாகும் என்பதை உணர்ந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை சார், நீங்கள் சொன்னபடி பார்த்தா நீங்கள் திட்டமிட்டு வந்து சீமானை வந்து ஒடுக்கு ஒடுக்கணுன்ற நோக்கத்தில் பண்ணுறாங்களா இல்லாட்டி?
இல்லை, அப்படி இல்லை சார்.
ஏன்னா எல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா
சார் ஏங்க, இந்த ஸ்ரீலங்கையிலேருந்து ஒருத்தர் வந்து ஒரு போராளியினுடைய மனைவி சொல்கிறாங்க சார், எங்கள் இடத்துல நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு இடையூறாக இருக்கீங்க, ஒட்டுமொத்த எட்டு கோடி தமிழ் மக்களும் பதிமூணு கோடி தமிழ் மக்களும் எங்களுக்கு ஆதரவு தரணும், அதுதான் எங்களுக்கு வாய்ப்பை உருவாக்குமே தவிர நீங்கள் பிரிஞ்சு வைகோனுடைய உதவியோ நெடுமாறன் ஐயா உதவியோ, அப்புறம் அவர் மணி இருக்கார், திராவிட மணி இருக்கார் இல்லையா, அவர்களுடைய பங்கெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தந்திருக்காங்க. பெரியார் விமர்சனத்தை எப்படி சார் எடுத்துக்க முடியும்? அவங்க தான் சொல்கிறாங்களே, பெரியாருடைய சித்தாந்தமும் அவருடைய செயல்பாடும் அவருடைய கொள்கையும் ரொம்ப மிக பொருத்தமான ஒரு கொள்கை தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு. பெரியாரை தவிர்த்து அவருக்கு சிந்தனையே கிடையாது. அப்பேற்பட ஒத்து போன ஒரு தலைவரே இரண்டு பேரும் எதிர் எதிர் முனையில் நிற்க வச்சு பிரிவினை பேசுவது ஏற்ப ஏற்புடையதல்ல. இவரால் எங்களுக்கு பாதிப்பு தான் இருக்க கண்டி இதை வச்சு அவர் அரசியல் பண்ணி ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காங்களே, உலக ஈழ மக்கள், உலக தமிழ் மக்கள் யாரும் தயவு செஞ்சு அரசியல் சித்த தவறாக அரசியல் செய்யும் சீமானுக்கு பணம் தரவேணான்னு கேட்டிருக்காங்களே, அது அவர் சந்தோஷ் அத்தனை பேரும் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து நடு நடுவில் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க.
ஓ இல்லை இல்லை சொன்னது ஒரு சீமானோட வளர்ச்சியை வந்து பொ- பொறுக்க முடியாமல். ம்
வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்புகிறாங்க இல்லையா, அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் இவருக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. ஒரு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசுனதாக இருக்கட்டும், அதனால் உங்கள் சித்தாந்தம் உங்களுக்கு ஏறிடுமா? எப்பேர் நான் என்ன சொல்கிறேன், தமிழ் சித்தாந்தத்தை பற்றி பேசுகிறேன், திராவிடரை தி திருடன்னு திட்டுற, ஆரியர் உனக்கு வேணுமா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஆரியர்கிட்ட நம்ம நம்ம மாட்டி அவ அவதிப்பட்டதை மறுக்க முடியுமா?
ம் ம்
மறைக்க முடியுமா? மறந்துட முடியுமா? அப்பேற்பட்ட ஆரியர்கிட்ட போய் மீண்டும் மாட்டினா என்ன ஆகும்?
சார், அப்படி பார்த்தா ஆரியர்கிட்ட தான் நாடே இருக்கேன் சார். இப்போ நீங்கள் சொல்லி பார்த்தா ஆரியாருடைய அவங்களுடைய இதுதான் இந்துத்துவாவில் தான் நம்ம நாடே ஆட்சி நடக்குது.
இந்துத்துவாவுக்கும் ஆரியருக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்துத்துவான்றது மிகப்பெரிய எண்ணிக்கை கொண்ட ஒரு இந்து நாடு. அதில் டாமினேட்டிவாக இருக்கிறது ஆரியர்கள்.
ஓ.
அதுக்கு நம்ம இடம் கொடுக்காம பார்த்துக்கணும். இப்போ பிஜேபி வந்து முதல்லலாம் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு ஆரியர்களுடைய கட்சின்ற பார்வையில் இருக்கும், அதனால் புறந்தள்ளுவாங்க. இன்றைக்கி வெகுஜன மக்கள்லாம் பிஜேபி ஏற்றுக்கிறாங்கன்னா அண்ணாமலை போன்றவர்கள், முருகன் போன்றவர்கள், தமிழிசை போன்றவர்கள்லாம் வர்றதுனால, முதல்ல அப்படி கிடையாது. எல் கே எல் கணே எல் கணேசன், ஹெச் ராஜா, அந்த மாதிரி இன்னொருத்தர் கவர்னராக இருக்கார் பாருங்க கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர்.
இல்லைங்க சார். ஆ ஆ.
அந்த மாதிரி மொத்த ஒட்டு மொத்தமாக வந்து பார்ப்பனர்களுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம். பிராமணன்.
ஆனால் இப்போ அப்படி கிடையாது.
ஓ.
இப்போ வந்து வெகுஜன மக்கள் கட்சியாக மாறி இருக்கு. ஆனால் மீண்டும் அது வந்து ஆரியர் கட்சியாக மாறுற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
பாருங்க, சீமானுக்கு யாரெல்லாம் சோனுடைய பத்திரிகையாளர் இருக்கார் பாருங்க, அவர் இணையாசிரியர், அவர் குருமூர்த்தி, அவர் சப்போர்ட் பண்ணுவார்.
ம். ஆமாம். ஆ.
அப்புறம் தினமலர் ஜி ஒரு ஜி இருக்கார், அவர் சப்போர்ட் பண்ணுவார். அதுக்கப்புறம் பாண்டியன் ஒருத்தர் இருக்கார், அவர் சப்போர்ட் பண்ணுவார்.
ஆமாம். ஆ.
அண்ணாமலை சப்போர்ட் பண்ணுவார்.
ம்.
அதே சமயத்தில் பார்ப்பனர்கள் அத்தனை பேரும் பெருவாரியாக அவருக்கு சப்போர்ட்டுக்கு வந்துட்டாங்க. இது வந்து ஒரு ஒரு ஆள் கிடைச்சிருக்காங்க. ஆரியரை வளர்த்து தூக்கி நிறுத்துவதற்கு ஒரு திராவிட நிலையில் இருக்கிற ஒருவர் வந்திருக்காருன்ற ஒரு ஒரு மிதப்பில் அவங்க இருக்காங்க.
ஒரு வீரர். ம்.
இவர் வந்து திராவிட எதிர்ப்பா ஆரியர் ஆதரவான்றதை இவர் நிர்ணயம் பண்ணணும்.
ஓகே.
ஆரியருக்கு ஆதரவாக போனால் மிகப்பெரிய அளவில் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு அநீதி ஏற்படும், மீண்டும் அடிமைத்தனம் ஏற்படும் என்பதை மனதில் கொண்டு இவர் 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 பேச்செல்லாம் எடுக்கிறதே கிடையாது சார். முடிஞ்சு போச்சு sir. Is unfit and is expose.
ம். இல்லை சார், பார்த்தா எவ்வளவோ பேச்சு பேசுகிறாரு அருண். இப்போ ஒரு ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சா கைது பண்ணிப்பாரு, அவ்வளோ சவால் விடுறாரு.
மத்திய அரசனுடைய அண்ணாமலையினுடைய ஆதரவு வச்சுட்டு அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் கை விட்டா அவர் காலி.
ஓகே. ஆ.
அதனால இவர் கதை ஓடிட்டு இருக்கு.
இல்லை, மறைமுக சப்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பாஜகவோட மறைமுக சப்போர்ட் இருக்கும்.
நேரடியாகவே சப்போர்ட் பண்ண ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாங்களே சார், நாலு பேர் நாலு ஒரு பெரிய டி சேனல்காரன் வந்து சொல்கிறாங்க, நான்கு முனை போட்டியில் நீங்கள் உங்கள் எந்த அணி எந்த அணி வெற்றி பெறணும், அண்ணன் அண்ணன் தயவு செஞ்சு நான்கு முனைன்னு சொல்லாதீங்க, ஐந்து முனைன்னு சொல்லுங்கள், சீமான் அண்ணனையும் சேர்த்துக்கோங்க சொல்கிறேன். சீமான் அண்ணன் கௌரவமாக கண்ணியமாக அண்ணன் சொல்லி சேர்த்துக்கிறாரு உள்ள.
ம்.
அதனால் ஆரியருடைய ஆதரவில் ரெண்டு பேரும் தெளிவாக இருக்காங்க. அது வந்து நாட்டிற்கு உகந்ததாக இல்லை.
இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ சீமான் வந்து முழுக்க முழுக்க விஜய் வந்து தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறது போக அரசியலோட இப்போ சீமானுக்கு எதிரி திமுகன்றதை தாண்டி விஜய் தான் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு மாயை கிரியேட் ஆகி அந்த மாதிரி மனநிலையில தான் செயல்படுறாரு. எப்போ எதா எதாவது விஷயம் வந்து விஜய் அறிக்கை விட்டார்னா சீமான் உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பண்ணிட்டு இருக்காப்புல.
ரியாக்ட் பண்ணுறாரு பண்ணுறாரு.
ஸோ அதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரிவினை அரசியல் வேண்டான்றது தான் நமது உரிமை காக்கும் கட்சியினுடைய நிறுவனராக என்னுடைய சிந்தனை சார். எங்களுடைய கட்சியினுடைய கொடியை மேலே ரெண்டு எங்களுடைய நாக்காக்கா என்கேகே எங்களுடைய கட்சியினுடைய பேர், கீழே வந்து தேசியமும் மாநிலமும் கை கோர்ப்பது தான். திராவிடமும் தேசியம் கை கோர்க்கணும். மாநிலம் இல்லாமல் தேசியம் இல்லை, தேசியம் இல்லாமல் மானியம் இல்லை, மாநிலம் இல்லை. இதுதான் நம்மளுடைய சித்தாந்தம். இதை விட்டுட்டு தனி நாடு தனி தேசம்லாம் பிரிச்சுட்டு கற்காலம் மாதிரி பேசிட்டு தனி நாடு தனி தேசம் கேட்டோம்னா என்ன ஆகும்? அப்பேற்பட்ட அண்ணாவே என்ன பண்ணார், கொடுத்துட்டு அதை நாடு இப்போ உலக போர்னு வந்த உடனே என்ன பண்ணார், அதை விட்ரா பண்ணி சப்போர்ட் பண்ணார்.
ம்.
ஓகே. ஆ.
அந்த மாதிரி தயவு செய்து உங்கள் உங்களை போர்னு வந்தால் நம்ம சப்போர்ட், இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறோம். அப்போ ஒரு இந்தியான்னு வேணும். தனித்து போயிட்டோம்னா என்ன ஆகும்? சிலோனுக்கான கதி தான் சிலோனுக்கான கதி தான் சைனானால நம்மளுக்கும் வரும்.
பிள்ளைங்க அடிப்பாங்க. ஆ.
அதனால் இணைந்து இருக்கணும், அதுதான் முக்கியம். விஜய் அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி. இவர் என்ன கணக்கு பண்ணிட்டு இருந்தாருன்னா, என்னுடைய மாணவர்கள், என்னுடைய வாக்காளர்கள் இப்போ மாணவர் பருவத்தில் இருக்காங்க, இளைஞர் பருவத்தில் இருக்காங்க, வாக்கு இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் எழுந்து வரும்போது மிகப்பெரிய அளவில் நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு ஒரு கனவு உலகத்தில் வாழ்ந்துட்டு போதையில் மிதந்துட்டு இருந்தார். ஆனால் இப்போது விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவில் இளைஞருடைய ஆளுமை கொண்ட தலைவராக வந்தது அவரால் தாங்க முடியல. அதனால் இந்த பிதற்றல் ஒருபோதும் சீமான் அவர்கள் அந்த இருபது இருபத்தி ஆறில் தேர்தல் அங்கீகாரத்தை இழப்பார்.
ம்.
பத்து லட்சம் ஓட்டுக்கு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கிட்டாருன்னா வாய்ப்பே இல்லை. அவ்வாறு வாங்கியிருந்தால் நான் அரசியலிருந்து விலகுவதற்கும் தயார். அந்த அளவுக்கு உறுதியாக அறுதிட்டு சொல்கிறேன். ஏன்னா ஒட்டுமொத்தமாக கூடாரம் காலி, எல்லாரும் வந்துட்டாங்க.
இல்லை சார், பார்த்தா எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காரு.
அவ்வளோ அது அப்போ சார் எட்டு சதவீதம் பதினஞ்சு வருஷத்துக்கு அது ஒன்றும் கிடையாது.
எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கினா பின்னாடி ஆகுங்களா? ஆ.
இருந்தாலும் தேமுதிக வாங்காத ஓட்டா, காங்கிரஸ் வாங்காத ஓட்டா, மதிமுக வாங்காத ஓட்டா. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ பொறுத்த வரைக்கும் இனிமேல் எக்ஸ்போஸ்ட் அத்தனை பேரும் வெளியில் வந்துக்கிட்டே இருக்காங்க. அவரை பற்றி அவர் டோட்டலாக ஒரு லையர், ஒரு பொய்க்காரரு, ஒரு வாயில் உண்மை என்பதே வராதுன்ற அளவுக்கு தகவல்கள்லாம் வெளியில் வந்துருச்சு. யா எந்த சமுத எந்த ஈழத்தமிழை பற்றி உயர்வாக பேசினாரோ அந்த ஊழ போராளிகளுடைய ஈழ போராளிகளுடைய பெண்களே வந்து இவருடைய தரமற்ற செயலை விமர்சனம் பண்ணுறது அதனுடைய எடுத்துக்காட்டு. ஒருபோதும் வரும் இருபது இருபத்தி ஆறில் அது முழுமையாக எக்ஸ்போஸ் செய்யப்பட்டு க கட்சி அங்கீகாரத்தை இழந்து ஒரு பத்து பாஞ்சு லட்சம் இருக்கும்.
ம்.
ஏன்னா அவரை போன்ற வசூல் ராஜா, பாலியல் குற்றவாளிகள் ஒரு கூடாரம் தேவை இல்லையா? இவர் தான் எதுக்கு எடுத்தாலும் வீரமாக பேசுகிறாரு.
ரைட்.
அந்த பேச்சை பார்த்து லூல் மகால் லூல் மகால் லூல் மகால்னாரு. இப்போ லூல் மா லூலு மாலை பற்றி பேசுகிறாரா?
இல்லை. ஆ.
ஏன் பேசல? அங்கே என்ன ஆச்சுன்னு தெரில. அந்த மாதிரி இவர் எதிர்ப்பு எங்கே போனாலும் எதிர்ப்பு பண்ணுவார். அங்கே இவரை கவனிச்சு அமிச்சா விட்டு வந்துடுவார். இந்த மாதிரி பண மோசடியில் நம்பர் ஒன் அவர். இந்த தேர்தலில் நின்னது அத்தனை கட்சி நின்றுச்சு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? திமுகவை குற்றச்சாட்டு, அது காசு கொடுத்து வாக்கு வாங்கும், அது உனக்கு கடந்த காலத்துலேயும் பார்த்துட்டேன், அப்பயே நிற்கிற.
ம்.
இப்போ உனக்கு திரள் நிதி வேணும், திரள் நிதிக்கோசம் நிற்கிற நீ.
ரைட்.
உனக்கு தெரியும் நீ ஜெயிக்க மாட்டேன்னு தெரியும், டெபாசிட் வாங்க மாட்டேன்னு தெரியும். இப்போ நல்லா தான் கேட்டிருக்காங்க, விஜயனுடைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க, நீ நாங்கள் வெற்றி வந்தால் சாதனை, தோற்று போனால் பயிற்சி எடுத்து பண்ணுறேன்.
ம்.
இதே பாஞ்சு வருஷம் சொல்லி போர் அடிச்சு என்னைக்கு நீ வெற்றி பெறுறது? முதல்ல கட்டுத்தொகையை வாங்குன்னு சொன்னாங்க. டெபாசிட்டே முதல்ல நீ வாங்கின, அது கூட வாங்கலை, வாங்க முடியாது. கேட்டால் ஒரே ஒரு வரி, அவங்க பணம் கொடுத்து, அதான் தெரியுமே பணம் கொடுத்து தான் ஓட்டு. இந்த பை எலெக்ஷன்னாவே இடைத்தேர்தலாக அதானே ஃபார்முலா. அப்படி நீ நின்று திரள் நிதிக்கு நின்று அவங்க மக்களுக்கு காசு கொடுத்து
ரைட்.
தேர்தல் சந்திச்சாங்க. நீ பணம் முதலாளிகிட்ட இருந்து மற்றவர்கிட்ட வாங்குவதற்கு நீ தேர்தல் நிற்கிற, என்ன வித்தியாசம்? அவங்க ஓரளவு பரவாயில்ல, மக்களுக்கு தராங்க. நீ உன்னுடைய பாக்கெட்டில் போட்டுக்கிறதுக்கு நீ தேர்தல் சந்திக்கிற. அதனால் ஒருபோதும் இருபது இருபத்தி ஆறு உன்னுடைய பாட்சா பலிக்காது, படுதோல்வி அடைவாய். உன்னை பற்றி பேசுறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை இனிமேல். ஏன்னா பேச வேண்டிய காலம் பேசிட்டோம், மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சேனல் எடுத்துட்டிங்கன்னா யார் எங்கே போய் நல்லது கெட்டதில் போனாலும் சீமானை விமர்சனம் செய்து சீமானுடைய மட்ட மட்டகரமான செயல்பாடுகளை பற்றி விமர்சனம் செய்வதை கண் கூட நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன், பார்த்து கொண்டிருக்கின்றேன். அந்த அளவுக்கு மோசமாக போயிடுச்சு சார்.
ம். இப்போ வருங்காலத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒருவேளை சீமான் வந்து கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குமா?
யாரும் சேர்க்க மாட்டாங்க சார். எந்த கட்சி கூட்டணி வைக்குதோ அந்த கூட்டணி கேச்சார பிடிச்சி அர்த்தம்.
ஓகே. எனவே அதிமுகவோட சேவார பண்ண மாதிரி ஒரு
ஏன்னா யாரும் வைக்க மாட்டாங்க. அதெல்லாம் அது அதெல்லாம் சான்ஸே கிடையாது. அதான் அந்த வரலாற்று பிழையை எடப்பாடி அவர்கள் செய்வதற்கு வாய்ப்பில்லை.
Okay
அதே சமயத்தில் அப்படி சேர்ந்துட்டா கூட ஒரு ஒரு அஞ்சு எம்எல்ஏ, நாலு எம்எல்ஏ, மூணு எம்எல்ஏ வந்துட்டா கூட மற்ற கட்சிகள் அவங்களை கட்டுப்படுத்திடலாம்.
okay sir.
ஒன்று அந்த இது செய்ய மாட்டார். ஏன்னா ஒரு நாலு சீட்டு கிடைக்கும், ஒரு அஞ்சு சீட்டு கிடைக்கும், ஒரு ரெண்டு பெட்டி கிடைக்கும். ஆனால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நின்னா திரள்நிதி எவ்வளோ கிடைக்கும்?
Right.
அதனால் ருசி பார்த்த போனால் அவர் ஜெயிக்கணுன்றதே என்ன கிடையாது.
ம்.
டெய்லி யூடியூப்பில் ட்ரெண்டிங்காக இருக்கணும். நம்மளை பற்றி கெட்டதும் நல்லதும் ஒருத்தரை பற்றி என்னை பற்றி பேசணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை சார். நாடு, சமூகம், சமுதாயம் என்னை பற்றி பேச வேண்டும் நினைப்பது தவறு இல்லை. ஆனால் எப்பேற்பட்ட பேச்சு வரணுன்றது முக்கியம் இருக்குல்ல.
கரெக்ட். ம்.
பாலியல்லையும் ஊழல்லையும் பேசப்படணும். அதனால் தயவு செய்து உங்களுடைய பேச்சு ஒரு மக்கள் நலன் சார்ந்து இருக்கணுமே தவிர, நாம் செய்யும் செயலில் ஒரு பெருமையாக இருக்கணுமே தவிர, ம கேவலமாக இது போல விமர்சனங்களை எந்த அளவுக்கு உயர்த்தி பேசினாலும் யூடியூப்ல ட்ரெண்ட் ஆனாலும் மிகுந்த அவமானத்திற்குரியது என்பதை ஒரு முதல்ல உணரணும்.